Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ரிடிக்ஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ வரக்கூடிய குரு பயிற்சி காலங்களில் நிறைய ராசிக்காரங்களுக்கு நல்லா ஒரு மேன்மையான பலன்கள் இருந்தாலும் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே ஒரு மேன்மையான பலன்கள் இருக்குது. அதுலேயும் மே மிதுன ராசிக்காரங்களுக்கும் அதே மாதிரி துலாம் ராசிக்காரங்களுக்கும் கும்ப ராசிக்காரங்களுக்கும் ஒரு அருமையான ஒரு காலமாக இந்த காலம் இருக்குது. ஏன்னா அவருடைய பார்வை வந்து அஞ்சு அஞ்சு ஒன்பதில் படுறதுனால இந்த அஞ்சு ஒன்பது படக்கூடிய அந்த ராசிக்காரவங்க வந்து ரொம்பவுமே ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக அடைவாங்க. சரிங்களா? அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் என்னென்ன மாதிரியான பலன்கள் கண்டிப்பாக இருக்குங்கிறதையும் பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க கோச்சார கிரகங்களுடைய சேர்க்கையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு பொருந்தாது. சரிங்களா? இது கோச்சார கிரகங்கள் நீங்கள் பிறக்கிற காலத்தில் எப்படி இருக்குமோ அதுதான் வந்து உங்களுக்கு ஜாதகமாக மாறும். இந்த கோச்சார கிரகங்கள் தான் உங்களுக்கு ஜாதகமாக ஜாதகமாகவும் மாறும். அதே மாதிரியான உங்களுக்கு லக்கணத்தை பேஸாக வச்சு தான் நம்ம ஒன்றாவது வீடை பேஸாக வச்சு நம்ம கொண்டு வரோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியை ஒன்றாவது வீடை பேஸாக வச்சு உங்களுக்கு வரும். இதில் ரெண்டு விதமான காலகட்டங்கள் இருக்குது. அதாவது உங்கள் ஜனன ஜாதகம் அப்படிங்கிறது வந்து லக்கணத்தை பேஸை அடிப்படையாக வச்சு கொண்டு வரும். ராசி பலன் கோச்சார கிரகங்கிறது வந்து உங்களுக்கு ராசி பலன் சந்திரனை பேஸாக வச்சு. இதில் ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்குது. முதல்ல புரிஞ்சுக்கணும். சந்திரனை பேஸாக வச்சு நம்ம எடுக்கக்கூடியது எல்லாமே ராசி பலன். சரிங்களா? சந்திரனை பேச வைக்கிறது எல்லாமே ராசி பலனாக இருக்கும். அதே மாதிரி லக்கணத்தை பேச வச்சு எடுக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகமாக ஜனன ஜாதகமாக மாற்றப்படும். சரிங்களா? அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி மேசம் மேசத்துக்கு பார்த்திங்கன்னா இங்கே அனுகூலமான திசை அப்படின்னா வடக்கு சாரி கிழக்கு. ராசியா நிறம் அடர் சிவப்பு. கையிருப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் தேவைகள் நிறைவேறும் நாளாகவும் ஒரு சிறு சோர்வுகள் இருந்தாலும் அது கொஞ்சம் விலகிறக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. கொஞ்சம் உடம்புல இருந்த சோர்வுகள்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு விலகிறதுக்கு நல்ல ஒரு அற்புதமான வாய்ப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியோடு நீங்கள் இன்னும் மேன்மையாக செயல்படணும்னா ஒரு ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்னும் கூட உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் இருக்குது. சரிங்களா? அதனால் உங்களுக்கு ஒரு சூப்பரான அதே மாதிரி குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கார். அடுத்து மூன்றாம் இடத்துக்கு பயணிக்கும் போது உங்களுக்கு இன்னும் கூட உங்களுக்கு நிறைய விஷயங்கள், அதாவது சகோதர வழிகளில் உறவு மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுலேருந்து வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல வந்து ஒரு உங்களுடைய குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னும் கூட நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அதாவது பண பொருளாதார ரீதியாக கடன் இருந்தாலும் கூட இந்த கடனெல்லாம் அடையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதாவது கோச்சாரம் வந்து நமக்கு இந்த மாதம் கடைசி இந்த மாதம் பதினஞ்சுக்கு மேலே வந்து உங்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சி இருக்குது. அப்போ அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கும். நிறைய வந்து உங்களுக்கு கல்யாணம் திருமணமாகாதவங்களுக்கு கண்டிப்பாக வந்து மூன்றாம் இடத்துல வந்து குரு பகவான் வருங்காலங்களில் உங்களுக்கு திருமண பொருத்தம், திருமண சம்பந்தமான தடைகள்லாம் இருந்தால் எல்லாமே விலகும். கண்டிப்பாக நமக்கு அங்கிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கண்டிப்பாக கொடுப்பார் மூன்றாம் இடத்துல இருக்கிற குரு பகவான். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா உங்களுக்கு கிழக்கு, ராசி நிறம் அடர் சிவப்பு. உங்களுக்கு வந்து நான்கு ஐந்துங்கிறது நான்கு ஒன்றுங்கிறது உங்களுக்கு அனுகூலமான நம்பராக இருக்குது, ராசியான நம்பராக இருக்குது. சரிங்களா? இது நம்ம குரு பயிற்சி காலங்களில் உங்களுக்கு இன்னும் கூட மேன்மையான பலன்களை சொல்கிறோம். சரிங்களா? அடுத்து இடபம். இடபம்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் வெள்ளை. தாமதங்கள் விலகும் நாளாகவும் ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகவும் தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய உங்களுடைய ராசிக்கு வந்து இரண்டாம் இடத்துல வர வர காலத்தில் உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை வந்து இரண்டாம் இடம்ங்கிறது உங்களுக்கு என்னன்னா தன லாபம், தன தன சம்பந்தமான விஷயங்களுக்கு நிறைய, அதாவது பணம் வருமானத்துக்கு அதிகமான ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்துக்கு தான் வர. இரண்டாம் இடங்கிறது தனஸ்தானம். தனஸ்தானத்துக்கு வரும்போது உங்களுக்கு கட்டாயமாக உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு மேன்மையாக நிறைய வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறக்கும், புதிய தொழில் தொடங்குறதுக்கும், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாக குரு பகவான் வந்து உங்களுக்கு சிறப்பாக செய்வார். அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இரண்டாம் இடத்துல குரு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு மேன்மையான ஒரு பலனை தான் இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா தெற்கு, ராசியா நிறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை. சரிங்களா? தாமதங்கள் விலகும் நாளாகவும் ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தெற்கு தான். சரிங்களா? ஆறு ரெண்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகவும் மகிழ்ச்சி மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாகவும் ஆர்வம் மிக்க நாளாகவும் இருக்குது. கொஞ்சம் மேன்மையான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் வரும்போது உங்களுக்கு இதனால் வரைக்கும் இருந்த அந்த திருமண தடைகள்லாம் உங்களுக்கு விலகி திருமணத்துக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் உங்களுடைய குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளேயே வர்றதுனால கண்டை கட்டாயமாக வந்து உங்களுக்கு இன்னும் கூட அதாவது பூர்வீக சொத்துக்கள், சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், தகப்பனாருடைய ஆரோக்கியம் இதெல்லாம் நிறைய மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தாய் வழி உறவுகள், அதே மாதிரி குலதெய்வ வழிபாடுகள்லாம் இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்குள்ளேயே வர்றதுனால உங்களுக்கு ஐந்தாம் ஆறு அஞ்சு ஒன்பது வேலை செய்யும் போது உங்களுக்கு கட்டாயமாக உங்களுக்கு இது வரைக்கும் இருந்துக்கிட்டு இருந்த எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தீர்ந்து ஒரு அருமையான ஒரு நா ஒரு குரு பயிற்சியாக இது உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? உங்களுடைய குரு பயிற்சி காலங்களில் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். ரொம்ப ரொம்ப இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ கஷ்டம்லாம் இருந்திருப்பீங்க. அந்த கஷ்டத்தெலாம் தாண்டி உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்குள்ளே வரும்போது உங்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வண்டி வாகனம், சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் தீரும். எல்லா விதமான ஒரு சிறப்பும் உங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக அது நடக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா கிழக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? உங்களுக்கு வந்து எட்டு ஒன்பது அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கிறது. சரிங்களா? அடுத்து கடகம்.
கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் இளம் பச்சை. சரிங்களா? விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் அதே மாதிரி சுப செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. செலவுகள் மேலோங்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வருகிறார் இல்லையா? பன்னெண்டாம் இடத்துக்கு குரு உங்களை என்ன பண்ணுவார்னா வெளிநாடு வேலைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக வெளி வெளிநாடு வேலைகள்லாம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். வெளியூர்லேருந்து வருமானங்கள் ஈட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளி தூர தேசங்கள் நடந்து போய் நீங்கள் பணம் வருமானம் ஈட்டுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அது கு குரு வந்து விரய குருவாக இருந்தாலும் உங்களுக்கு நன்மையை தான் செய்வார். குரு பகவான் வந்து யாருக்குமே தீமைகள் செய்ய மாட்டார். சரிங்களா? அது தசா காலங்களில் மட்டும்தான், சுய ஜாதகத்தில் தசா காலங்களில் மட்டும்தான் ஒரு சில பேருக்கு, ஒரு சில ராசிக்காரங்களுக்கு, ஒரு ஒரு சில லக்கணக்காரங்களுக்கு அது குரு குரு பகவான் வந்து மோசமாக செய்வாரே தவிர மற்றபடி கோச்சார குருங்கிறது எப்பயுமே பல நன்மைகளை தான் செய்வார். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல காலம். சரிங்களா? ஆனால் ஒரு சில டிஸ்அட்வான்டேஜ் இருந்தாலும் ஒரு சில நல்லதுகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதுலேயும் வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வரும்போது உங்களுக்கு நிறைய வெளியூர் வெளி சம் வெளியூர் சம்மந்தமான, அதாவது வெளிநாடு வேலைக்கு இந்த மாதிரியான இடங்களுக்கு நீங்கள் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு, சரி தெற்கு இளம் பச்சை. சரிங்களா? உங்களுக்கு ராசியான நிறம் வந்து இளம் பச்சை, உங்களுக்கு ராசியான திசை வந்து தெற்கு. சரிங்களா? மாற்றி சொல்லிட்டோம். அதே மாதிரி இன்றைய நாள் விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் திருப்பங்கள் உண்டான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து ஆறு ரெண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. பொறுப்புகள் உயரும் நாளாகவும் லாபகரமான நாளாகவும் கவலைகள் விலகும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் இடத்துல வந்து நமக்கு யார் வர்றாங்க? குரு பகவான் வர்றார். பதினொன்றாம் இடம்ங்கிறது என்னாகும்? லாபஸ்தானம். லாபஸ்தானத்திலே குரு பகவான் வந்து உட்காரும்போது சொல்ல வேணாம், உங்களுக்கு ஒரு அருமையான நிறைய நீங்கள் வாங்கின கடன் கடன் எல்லாம் அடைஞ்சு ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வரக்கான வாய்ப்புகள் சிம்மராசிக்காரவங்களுக்கு தான் கண்டிப்பாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நிறையா கஷ்டமெல்லாம் பட்டிருப்பீங்க சிம்மராசியில். இவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த அஷ்டம சனி, அதாவது உங்களுக்கு அஷ்டம சனி காலங்களில் உங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு டார்ச் லைட்டு ஒரு போட்ட மாதிரி, ஒரு பெரிய லைட்டை போட்ட மாதிரி உங்களுக்கு ஒரு பிரகாசமான ஒரு வெளிச்சம் வந்து குரு பகவான் கொடுக்குறார். உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வந்து உட்காரார். லாபஸ்தானம் பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் உட்காரும்போது உங்களுக்கு வந்து ஒரு மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். சிம்மராசிக்காரவங்களுக்கு நீங்கள் நிறைய விரயத்தில் இருந்தாலும் கூட, விரயம் கஷ்டத்தில் இருந்தாலும் கூட உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு லாபஸ்தானத்தில் குரு பகவான் வரும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்களில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் கவலைகள் குறையும் நாளாகவும் இருக்குது. உங்களுக்கு சிம்மம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு மே ஓட்டுருவார். சிம்ம ராசிக்காரவங்களுக்கு பயங்கரமாக அடி வாங்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வந்து கொஞ்சம் அடியை தாங்கி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா நீங்கள் கஷ்டங்கள் இருக்கும். குரு ப உங்களுக்கு சனி பகவானுடைய இந்த அஷ்டம சனி காலங்களில் ரொம்ப கண்டகச்சனி மாதிரி பண்ணுவோம், நிறைய விஷயங்கள் பண்ணுவோம். ஆனால் இருந்தாலும் குரு பகவானுடைய பதினொன்றாம் இடத்துல நீங்கள் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு என்ன மாற்றங்கள் நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லாபஸ்தானத்தில் வராரு இல்லையா? லாபஸ்தானத்தில் வரும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல மாற்றம், அதாவது மனைவி வழி சொத்துக்கள் வரக்கும், அதாவது இரண்டு மனைவி வழி சொத்துக்கள் வரக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரியான விஷயங்கள், சரிங்களா? ரெண்டாவது அதே மாதிரி சிம்மராசிக்காரவங்க யாராவது ஒருத்தவங்க வந்து முதல் திருமணம் பண்ணி ரெண்டாவது திருமணத்துக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம கட்டாயமாக இந்த டைமில் இந்த டைம் காலகட்டங்களில் அவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு முதல் கல்யாணம் வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு, முதல் கல்யாணம் எனக்கு சிறப்பாக இல்லை, ரெண்டாம் கல்யாணம் செய்யறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த காலகட்டம், அதாவது குரு பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு சஞ்சரிக்கும் போது கட்டாயம் அதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு, சரிங்களா? உங்களுக்கு நான்கு ஐந்து அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு, சரிங்களா? மாற்றங்கள் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி அனுபவங்கள் கைகூடும் நாளாகும், சந்திப்புகள் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்குது. ஒரு சில விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய வந்து உங்களுக்கு குரு பயிற்சி அப்படிங்கிற போது குரு பயிற்சி உங்களுக்கு எப்படி வரும், எப்படி இருக்கும்? உங்களுக்கு பத்தாம் இடத்துல உங்களுக்கு குரு வராரு இல்லையா? பத்தாம் இடத்துல குரு அப்படிங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் மேலே வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு இடத்துக்கு ரெண்டு இடம் வாங்கலாம். தொழில் சார்ந்த ஒரு ஆஃபீஸ்க்கு ரெண்டு ஆஃபீஸாக போடலாம். அதே மாதிரி ம அதாவது விரிவுபடுத்துறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கும். இது வரைக்கும் தொழிலில் நஷ்டம் இருந்தாலும் சரி, அந்த லா அந்த தொழில் நஷ்டத்தை லாபத்தில் கொண்டு போய் விடுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பாக இருக்கும். பத்தாம் இடத்துல குரு பகவானுங்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நல்ல விஷயம். ஏன்னா பத்தாம் இடத்து குருங்கிறது தொழில் சார்ந்த உங்களுக்கு விஷயங்களை மேம்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். தொழில் சார்ந்த நிறைய விஷயங்களை நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ரெண்டு. அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது நாலுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது, சரிங்களா? ஒன்பது நாலுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து துலாம். துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு, சரிங்களா? அதே மாதிரி பயணங்கள் ஏற்படும் நாளாகவும், அதே மாதிரி பொறுப்புடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், மதிப்பு உயரும் நாளாகவும் இருக்குது, சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இடத்துக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வரார். ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி உங்களுடைய குரு பகவான் வந்து உங்களுக்கு ஒன்பதில் வரும்போது குருவனுடைய பார்வை டைரெக்டாக உங்கள் மேலே தான் படும், வேறு யார் மேலேயும் படாது, சரிங்களா? குருவுக்குன்னு ஒரு பார்வை இருக்கு இல்லையா? இந்த குருவுக்குடைய பார்வை டைரெக்டாக வந்து துலாம் ராசி மேலே படுறதுனால கட்டாயமாக இந்த காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு, அதாவது ஒரு குறிப்பிட்ட ராசிக்காரங்களுக்கு தான் அந்த குரு பயிற்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிதுனம், துலாம், கும்பம் உங்கள் மூணு ராசிக்காரவங்களுக்கும் ஒரு சூப்பராக இருக்குது. ஏன்னா குருவுடைய பார்வை வந்து ரொம்ப டைரெக்டாக இருக்கணும். ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒன்பதாம் இடத்துல குரு வரும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா அதோடைய பார்வை வந்து டைரெக்டாக உங்கள் ராசி மேலேயே படுறதுனால கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நீங்கள் நிறைய வண்டி வாகனம் வாங்குறதுக்கு, சொத்து பத்துகள் வாங்குறதுக்கு எல்லாமே நீங்கள் நினச்சா உடனே கையில் காசு வரணும். அந்த மாதிரியான காலகட்டங்களில் நீங்கள் இருக்கீங்க. இந்த ஒரு வருட காலம் நீங்கள் நிறையா பணங்களை சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நினச்ச காரியத்தை நடத்தலாம். அதே மாதிரி லாபம் லாபஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு வந்து உட்கார்றாரு. ஒன்பதாம் இடம்ங்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு தான். லாபஸ்தானத்துக்கு அடுத்துங்கிறதுனால உங்களுக்கு டைரெக்டாக வந்து ஒன்பதாம் பார்வையாக உங்களை தான் பார்க்குறாரு இல்லையா. அஞ்சாம் பார்வை ஒன்பதாம் பார்வை உங்களையும் கும்பத்தையும் பார்க்குறதுனால சூப்பரான ஒரு பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்காக தான் கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு, ராசி நிறம் சிவப்பு. பயணங்கள் ஏற்படும் நாளாகவும் பொறுப்புடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இதே மாதிரி துலாம் ராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குரு பயிற்சி காலங்களில் இன்னும் கூட நம்ம சிறப்பாக அதுக்கான பலன்களை எடுத்து சொல்லுவோம். இது வந்து சும்மா ஒரு ட்ரையல் வெர்ஷனாக தான் சொல்கிறோம். சரிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் சாம்பல். புத்துணர்ச்சியோடு பிறக்கும் நாளாகவும் வசதி வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி சேமிப்புகள் மேம்படும் நாளாகவும் இருக்குது. சரிங்க. விருச்சக ராசிக்கு குரு பயிற்சி எப்படிங்க இருக்குது அப்படின்னா முதல் வேலை சொல்லலாம், விருச்சக ராசிக்காரவங்களுக்கு குரு பயிற்சியில் இது வரைக்கும் நீங்கள் வாங்கின கடன், சரிங்களா, எல்லாமே இந்த இந்த காலகட்டங்களில் அடையிறக்கான வாய்ப்பு இருக்குது. விருச்சக ராசிக்காரவங்களுக்கு இருந்த கடன், கடன் பிரச்சனைகள், தொந்தரவுகள், டாக்குமெண்ட் பிரச்சனை, இது எல்லாமே வந்து தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துல குரு வர்றார். எட்டாம் இடத்துல குரு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு இருந்த எதிரி எதிரி எல்லாம் நோய் நொடி எல்லாமே ஓடி ஓரளவுக்கு ஒரு சுகசமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இது வரைக்கும் எதெல்லாம் பிரச்சனையை நீங்கள் பார்த்தீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கண் முன்னாடியே தீர்ந்து போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய விஷயங்களை மாற்றம் அடையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல நீங்கள் வந்து நிறைய எதிரிகளை சம்பாரிச்சிருந்தாலும் சரி, அதே மாதிரி நிறைய கடன்களை சம்பாரிச்சிருந்தாலும் சரி, எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தீர்ந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்ணு முன்னாடியே உங்களுக்கு காணாமலே போயிடும். சரிங்களா? குரு பகவான் வந்து உங்கள் உங்கள் எட்டாம் இடமா எட்டாம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுடைய ராசிக்கு அதெல்லாம் தவிடுபடி ஆயிரும். தவிடுபடியாகி நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் விருச்சக ராசிக்காரவங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு எட்டு அஞ்சு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? நெருக்கம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லாபம் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முன்னேற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த நாளில் இருக்குது. உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது தனுசு ராசிக்காரவங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு இன்னும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனுசுக்கு வந்து எத்தனாவது இடத்துக்கு வராரு அப்படின்னா ஏழாம் இடத்துக்கு வராரு. சரிங்களா? ஏழாம் இடத்துடைய பார்வை தனுசு வந்து ஏழாம் இடத்துல வந்து குரு பகவான் வர்றதுனால குரு உங்களுடைய சொந்த வீட்டுக்கு சொந்த இடத்துல இருக்கிறதுனால என்ன ஆகும்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள்லாம் வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு கல்யாண திருமண தடை யாருக்கெல்லாம் இருக்கோ கட்டாயமாக உங்களுக்கு இந்த வாட்டி உங்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஏன்னா குரு பகவான் வியாழன் நோக்கம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி குரு பகவான் வந்து உங்களுடைய ரா ராசியை ஏழாம் பார்வையை பார்க்கறதுனால திருமணத்தில் இது வரைக்கும் இருந்த தடைகள்லாம் நீங்கிரும். அதே மாதிரி நீங்கள் கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தால் கூட இந்த டைமில் வந்து நீங்கள் சேர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த நாள் கூட நிறைய பேர் டைவர்ஸ்க்காக போய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்ச நாளைக்கு சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்லியிருந்தால் கூட அந்த நிகழ்வுகள் கூட உங்களுக்கு மனமாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் இருக்குது. ஏழாம் பார்வையை குரு பார்க்கும்போது உங்களுக்கு கட்டாயமாக சிறப்பான திருமணத்தில் இருந்த தடைகள்லாம் நீங்கி ஒரு நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் குறையும், லாபம் மேம்படும் நாளாக இருக்குது. உங்களுக்கு ஆறு ப்ளஸ் எட்டு ரெண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகவும், அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகவும், முன்னேற்றங்கள் உயரும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல வந்து குரு பகவான் வர்றார். ஆறாம் இடத்துல குரு பகவான் வர்றாருன்னா நோய் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்ந்து போகும்னு அர்த்தம். நீங்கள் நோய்க்காக செலவு பண்ணிட்டு இருந்த விஷயங்கள்லாம் இன்றைய நாள் தீர்ந்து போகும். அதே மாதிரி நிறையா உங்களுடைய சொந்தக்காரவங்க, உங்களுடைய அண்ணன் தம்பிங்க, இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்களுக்கு இந்த மாதிரி நோய் செலவுக்கு சம்மந்தமான காரியங்கள்லாம் நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரி நோய் சம்மந்தமான பிரச்சனைகள் தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வீட்டில் சின்ன சின்ன இந்த மாதிரி டாக்குமெண்ட் பிரச்சனை, இந்த மாதிரி வம்பு வழக்கு பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆறாம் இடத்துல குரு மறையிறதுனாலும் அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயந்தான். குரு வந்து மறைஞ்சாலும் பார்வை உங்கள் மேலே படுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இன்னும் கூட நம்ம விரிவாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம குரு பயிற்சிக்கு பிறகு பிறகு நம்ம கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். அலசி ஆராய்ஞ்சு இப்போ மேலோட்டமாக பார்க்குறத விட இன்னும் கூட டெப்த்தாக போய் பார்க்கலாம். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. நான்கு ஐந்து அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து கும்பம். அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? முடிவுகள் பிறக்கும் நாளாகும், அலைச்சல் பிற அலைச்சல் அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளாக இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக இருக்கும். உங்களுக்கும் வந்து குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு தான் உங்களுக்கு அதாவது மூன்று ராசிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வகையில் கும்பராசிக்காரவங்களுக்கும் குரு பயிற்சிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா கும்பத்தில் அதாவது மீனத்துலேருந்து ஒன் ஒன்பதாம் பார்வையை உங்களை பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய லாபஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு மூணாம் பார்வையை வந்து உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையை உங்களே வந்து டைரெக்டாக வந்து குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு நிறைய லாபஸ்தானம் சொல்ல மாதிரி உங்களுக்கு நிறையா வந்து லாபஸ்தானத்துலேயும் வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு இருந்து இது வரைக்கும் இருந்த கஷ்டங்கள்லாம் நீங்கி ஒரு நல்ல ஒரு சுபிட்சமான ஒரு நிலைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொழிலில் வீடு வீடு வண்டி வாங்கினதான் வாங்காமல் இருப்பேன் நிப்பாட்டி வச்சுருப்பீங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடுகள் கட்டாமல் நிப்பாட்டி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் எடுத்து கட்டுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசி நிறம் வெள்ளை. சரிங்களா? உங்களுக்கு ஏழு மூணு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து மீனம். மீன ராசிக்காரவங்களுக்கு வந்து அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள். செலவுகள் அதி செலவுகள் ஏற்படும் நாளாகவும், அதே மாதிரி மந்த நிலை நீங்கும் நாளாகவும், அதே மாதிரி ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளாக இருக்குது. உங்களுக்கான குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து நான்காம் இடத்துல குரு பகவான் வர்றதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன க எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கும் வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து நமக்கு வந்து உங்களுக்கு மீனராசிக்காரவங்களுக்கும் குரு பகவான் இருக்கார். இந்த வண்டி வாகனங்கள் நிறையா வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் நீங்கள் இந்த வீடு மனை சொத்து சம்மந்தமான பிரச்சனை, தாய் வழிகளில் தாய் சம்மந்தமான வழிகளில் இருக்கிற அந்த மாதிரி பிரச்சனைகள் இதெல்லாம் உங்களுக்கு தீர்ந்து போகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. மீனராசிக்காரவங்களுக்கும் வண்டி வாகனம் வாங்குறதுக்கும் நிறைய சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்காம் இடத்துல தான் உங்களுக்கு குரு குரு பகவான் பயணிக்கிறார். இப்போ நான்காம் இடத்துல குரு பயணிக்கும் போது உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வண்டி வாகனம் வீடு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஒரு சுகோச்சமான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கான வாய்ப்புகள் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா வடக்கு, வடகிழக்கு, ராசி நிறம் மஞ்சள். சரிங்களா? உங்களுக்கு வந்து ஒன்பது ரெண்டு அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. இப்போ பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். அது போக ப்ளஸ் ப்ளஸ் குரு பயிற்சியும் சேர்த்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இந்த நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும்.